வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
இன்றைக்கு இருபத்தி எட்டு மாத கடைசி, இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் பதினாறாம் நாள்.
செவ்வாய்க்கிழமை, சாரி செவ்வாய்க்கிழமையா வெள்ளிக்கிழமை மாதம் இருபத்தெட்டு முடியுது என்ன
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டோட முடியுது, மாசி மாதம் இருபத்தெட்டோட முடியுது. இப்போ பலம்புரி நாடு நடப்புகளுடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்
பற்றி ஒரு நேற்று ராத்திரி காய்ச்சிருந்தாங்க, எல்லை தாண்டாதே எமது வளத்தை அள்ளாதே, இந்திய மீனவர்களை கண்டித்து போராட்டம்.
ம்
நேற்று நாங்கள் நியூஸ்லேயும் போட்டுக்கிறோம், பெருசாக வாசிக்க தேவையில்லைன்னு. அவர்கள் எல்லாம் கொண்டே மகஜர் பார்த்து எவ்வளோ மீனவர்கள் உண்டு அள்ளி திரண்டு வந்தாங்க.
வந்துட்டாங்களே என்ன
எல்லா மாவட்டம், யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணம் ஃபுல்லாக வந்துட்டு மன்னார்லேருந்து எல்லாம் வந்து.
ம்
இந்தியாவில் வெளிநாட்டு பயணங்களுக்காக ரூபா மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் மகிந்த செலவு. வெளிநாட்டு பயணங்களுக்காக முன்னாள் ஜனாதிபதி மகிந்த மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபா செலவு செய்திருக்கிறார். அப்போ என்னன்றா நாடு எங்கடா போகுது?
மூவாயிரத்தி இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு கோடி கிட்டியாகும் என்ன
ஓ, கருணை தெரிவிச்சுக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை உரையாற்றும் போது தெரிவித்தார்.
எல்லாரும் இதுவும் சொன்னவங்க.
ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிகளும் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் பின்வருமாறு தகவல் வெளியிட்டார். மஹிந்த ராஜபக்ச ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய், மைத்திரி சிறிசேன ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை முந்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பது அந்த முந்நூற்றி எண்பது மில்லியன் ரூபாய், கோட்டபாய ராஜபக்ச ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை நூற்றி இருபத்தாறு மில்லியன் பரவாயில்லையே மில்லியன் ரூபாய் அவர் போகிற விடுறோம்.
ம்
ரணில் விக்ரமசிங்க இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி நாலு வரை ஐநூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய், Anura Kumara திசாநாயக்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து அதிகளவு நிதி செலவுப்பட்டுள்ளதாகவும் இது ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். நாங்கள் அப்போ என்னப்பா செய்கிறது, இப்படி எல்லாம் நீங்கள் செலவழிச்சிருக்கிறீங்க, நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லுவோம். கவலைப்படுகணும் பொழுது என்ன
எடுத்து வச்சு தான் இருக்கிறாங்களே என்ன ரெக்கார்ட் இல்லாட்டி முதல்ல எடுத்து வச்சுருக்காங்க.
சு ஆமாம், இல்லை அவங்க எல்லாம் தரவு இருக்கும் தானே, தரவுகள் இருக்கும் தானே.
நீங்கள் அந்த செய்தியெல்லாம் அனலைஸ் பண்ணுற மாதிரி அவங்க.
என்ன சுன்னாகத்தில் தபால் ஊழியர் சடலமாக மீட்பு. தபால் ஊழியர் குடும்பஸ்தர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டார். ஐம்பத்தாறு வயது, காட்டவல் காத்தது பகுதியைச் சேர்ந்த. ஏ நாம் மயங்கிட்டாரோ தெரியா பட்டா
நாங்கள் நேற்று டாக்டருக்கு மெசேஜ் போடுறோம். நாங்கள்
ஓ பார்த்திருப்பாரோ என்னோ தெரியா.
தெரியலை, பார்ப்போம்.
அவர் இருக்கிற பிஸிக்கு இப்போ எங்களுடைய பாப்பான்னு தான் யோசிப்பேன். சிவராத்திரி தினமாக நேற்று முன்தினம் அவரது மனைவி காரண சிவன் கோயிலுக்கு சென்று விட்டு நேற்று வந்து பார்த்தபோது கதிரையில் சடலமாக காணப்பட்டார். இது தொடர்பாக மரண விசாரணைகள் அவர் அப்படி இருந்தாப்பிலே ஆள் போயிடுச்சு.
இந்த விஷயங்கள் நினைக்க கவலையாக விட்டுட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போகலாம் போலேங்கிறாரு.
என் யாழ்ப்பாணத்தில் நடக்கணும்.
பயமாக பயமாக கிடக்கு.
மக்கள் அனைத்துக்கும் அனைத்துக்கும் கேள்வி கேட்கிறார்கள்.
ம்
சிறந்த நிர்வாகத்தை அரசால் மட்டும் முன்னெடுக்க முடியாது. அமைச்சர் பிரிமால் எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறான். இவங்கள் ஐயோ ஒன்று யோசிக்கணும் என்ன. ம் சிறந்த நிர்வாகத்தை அரசால் மட்டும் முன்னெடுக்க முடியாது, எல்லாரும் செய்கிறோம்.
அரசு வாகனங்கள் மார்ச் மாதம் ஏலம். விட்ட வாகனங்கள், தொட்ட வாகனங்கள், பட்ட வாகனங்கள் எல்லாம் சேர்த்து இனி ஏலத்தில் விரும்பினாக்கள் போய் வேண்டுங்க,
எல்லாம் வருது பண்ணுவோம். நான் நினைக்கிறேன் பெற்ற அந்த புது வாகனத்தோட சதித்தையும் தள்ள போகிறாங்க போல.
தள்ள போகிறாங்களோ. அதுதான் எல்லாம் புதுசாக தானே இருக்கும். என்ன அது புதிய அரசியலமைப்பின் மூலமே இனப்பிரச்சனைக்கு தீர்வான முடியும்.
ம்
சபையில் மனோ கணேசன் அப்போ அவர் திருத்தி வைக்க போகிறார்களோ வந்து ஏ நாம் அப்படி ஏ முதலில் இருக்கே செய்யலை உண்டு. ம் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கு திட்டம் ஜனாதிபதி அன்றோ தெரிவிப்பு.
ம்
பாதிக்கப்பட்ட வடக்கில் நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கு திட்டம் ஜனாதிபதி என்ன தெரிவிச்சுக்கிறேன். தெரிவிங்க, எல்லாம் செய்யறியல் சொல்லுறியல், ஆனால் வடிவ செய்யலை. என்ன மரணச்சடங்கொன்றில் வன்முறையில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்கள் கைது.
ம்
மரணச்சடங்குகள் ஒன்றில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட வட்டுக்கூட்டத்திற்கு என்னடா இது மரணச்சடங்குல எல்லாம் பிரச்சனை வருது?
செத்த வீட்டுக்கே இப்போ பயமாக கிடக்கு.
ஆ
செத்த வீட்லேயும் செய்கிறாங்க வேலை.
ஓ இது என்ன கரைச்சல்? ஜப்பானுக்கு விஜயம் செய்க ஜனாதிபதிக்கு அழைப்பு. வாங்க அங்கே எங்களோட விளையாட்டை காட்டுறோம்.
வாங்க அங்கே. ம்
ஆ அங்கே போய் அந்த விளையாட்டில் நீங்களும் விளையாடுங்க, முன்னேறுவீர்கள் என்ன? ஆ ஜப்பானுடைய அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று எதிர்ப்பு நடவடிக்கை.
ஜப்பான் விளையாட்டு
போதனா வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு எதிராக நேற்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அமைதியான முறையில் தமது எதிர்ப்பு நடவடிக்கைகளை வெளிப்படுத்தியது. இதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலை முக்கிய சிகிச்சை பிரிவுகளும் குறித்த எதிர்ப்பு நடவடிக்கையை ஆதரவளி என்னென்னு பார்ப்போம். என்ன
இரவு காய்ச்சினாங்களே அது இந்த விஷயம்.
இது காய்ச்ச நாங்களாம் ஓ
ம்
அரச வைத்தியசாலையை காணவே இல்லை. அதாவது சிகிச்சை பிரிவுகளும் பழமை போல் இயங்கின அது அதை தான் போட்டுக்கிறாங்க, வேறு ஒன்றுமே போடலை. சரியோ, அப்போ அதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியலையே.
ம்
என்ன தீர்வு கண்ணுமா இல்லை அது தொடர்ந்து தொடருது கொண்டு அது இனி பெரியாக்களை வச்சு தான் பொறுத்தது தான் என்ன, அதுதான் முடிவெடுக்கணும்.
போக போக தான் தெரியும். ம்
இந்தியாவில் திருக்கோணேச்சரம் பட்டின பிரவேசம்.
ம்
திருக்கோணேச்சரமா அங்கே திருவண்ணாமலை ஹெட்டி பெலோ பொலவில் துப்பாக்கி சூடு, ஒன்பது வயது சிறுமி பலி.
ம் எல்லாம் நிப்பாட்டுற மாதிரி தெரியல இந்த. ம்
துப்பாக்கி கலாச்சாரம் தொடர்கிறது. என்ன துப்பாக்கியில் விளையாடு நம்ம துப்பாக்கி சுட்டு சம்பவம்.
ம்
துப்பாக்கி சுட்டு ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் காயமடைந்து குளியாப்பட்டி வைத்தியசாலை ஏன் போய் நேரில் சுட்டவங்களோட அப்போ ஒன்பது வயது உடைய என்றும் என்னத்துக்கு சுட்டவங்க. அத்தோடு இறந்த சிறுமி தனது பாட்டியுடன் வீட்டை தங்கியிருந்த போது அங்கிருந்து சிலர் பன்றிகளை வேட்டையாடும் சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தபோது இவ்வாறு துப்பாக்கி சுட்டு இலக்கானதாக தெரியப்படுகிறது. இது என்ன கரைச்சலடா இவங்களுக்கு.
பண்டிகை சுட இவங்களை சுட்டுட்டு போ சுட்டு கொண்டு போகிறாங்க என்ன?
இப்படி போலாம் கிடக்கு என்ன இவங்கள் முன் பின் தெரியாமல் சுட சுட தெரியாமல் பண்டி தான் பழகி இருக்கிறாங்க. அரசின் பொருளாதார திட்டத்துக்கு ஆதரவு ஜனாதிபதியிடம் இத்தாலி தூதுவர். இல்லை ஆதரவு தான் பார்த்துருக்கிறாங்க. எல்லா நாடும் கொடுத்து விட்டால் இலங்கை என்ன ஆக போகுது?
ம்
காணுமோ காசு குடி போச்சோ?
இந்த ம் ஏதோ செய்கிறாங்க பார்ப்போம்.
ம். இது அந்த போராட்டம்.
ம் சரி மாதிரி தான். எல்லை தாண்டி வந்து எம் இனத்தை பட்டினியாக்காதே. போராட்டத்தில் குதித்த தீவக கடத்தொழில் அமைப்புகள், கொந்தளித்த மீனவர்கள், குவிக்கப்பட்ட போலீசார். சு
இந்த கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் திறக்கிறாங்க முருகன்.
கீழ் சுரக்கிறாங்க. போய் சமணம் புரியும்
அண்டோனும் அதுக்கு மேலே இருக்கா நேற்று பின்னிரம் நினைச்சேன்னா இருக்கா போயிட்டு வரலாம் போல அது.
கீல்ஸு. ஆனால் ஜோ கீல்ஸுக்கு காட்டுற சரி.
ம் ஒரு காட்டி போட்டு. ம்.
ஆனால் ஒரு பக்கத்தால் ஜோதிச்சு பேர் எங்கள்ட வளங்களெல்லாம் எங்கே எல்லாம் சுரண்டி கொண்டு போகிறாங்களே எல்லாரும்.
இல்லை, அது ஒன்றும் செய்யலை, அபிவிருத்தி தானே.
யாழ் மண்ணில் மார்ச் முதலாம் தேதி முதல் உங்களுக்காக உங்களுடனே கீல்ஸ் அன்புடன் உங்கள் அருகில்.
ஒன்றும் சுரண்டுற இல்லை முருகன், இதெல்லாம் ஒரு டெவலப்மெண்ட் தான்.
டெவலப்மெண்ட்
என்ன பக்கெட் உணவுகள் அது இதெல்லாம் வந்துடும், அதெல்லாம் பிரச்சனை.
வந்துடும். பிரச்சனை ஏதோ பார்த்துக்கிறது மக்கள் செய்தால் சரி.
மற்றபடி
ஒரே இடத்தை எல்லா ஜாமானும் வாங்கலாம்.
ஆனால் இல்லாமல் இருக்காங்க
ம் வன்முறைகள் அதிகரிக்கவில்லை, சை தரப்புக்கு அரசு பதிலடி. என்ன என்ன இப்போ கதைக்கிறீர்கள்? என்ன என்ன அதிகரிச்சுன்னு சொல்கிறீர்கள்? என்ன அதிகரிச்சது?
உங்களோட காலத்தில் இல்லாததா?
உங்களோட காலத்தில் இல்லாத எங்களை காலத்தில். ம் மீனவர்களின் விடுதலையை வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் உண்ணாவிரதம். இது கரைச்சல் பிடிச்ச துன்பம்தான். எச்சங்கள் மீண்டும் தொடர்பு மீட்பு தொடர்பான வழக்கு இன்று செம்மணியில் திரும்ப. நாடாளுமன்ற ரீதியில் தாதியர்கள் போராட்டம். எல்லாரும் போராட்டம் உண்டா? அரசாங்கம் கொஞ்சம் கஷ்டமாக இந்த அரசாங்கத்துக்கு கூட வருது என்னடா போராட்டங்கள்.
ம்.
மகா சிவராத்திரி இங்கே பார் படங்கள் போட்டிருக்கு. திருக்கோணேச்சரம், திருக்கேதீச்சரம், நகுலேச்சரம், முன்னேச்சரம், நாவற்குழி திருவாசக அரண்மனை, வெட்டுக்குநாரி மலை எல்லாம் சிவலிங்கத்துக்கு பூஜை காட்டியிருக்கு படத்திலே. என்ன நீயும் காட்டு என்ன நாங்களும் போட்டுறாங்களே போனாங்களே.
ம். ஓ.
கால்வாய்க்குள் கவிழ்ந்தது பேருந்து. வெளிநாட்டு செய்தி. இருபது பேர் உயிரிழப்பு, இருபத்தஞ்சு பேர் மருத்துவமனையில். தாய்லாந்தில் சோகம்.
<laughs>
கால்வாய்க்க போய் விழுந்து போச்சு. என்ன கால்வாய்க்க கப்பல் தான்டா போகும். இவர் ஏன் போனார்? கால்வாய் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்கு.
ம்.
சரி அது போட்டு. காசா குறித்து வீடியோ ட்ரம்ப் கிளப்பிய சர்ச்சை. ட்ரம்ப் என்ன செய்கிறார் இருந்து கொண்டு?
அவர் தெரியும் தானே, அடங்காத மனிதன்.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் இணைந்து காசாவை நவீன நகரமாக மாற்றியது போல் ஏஐயால் உருவாக்கப்பட்ட வீடியோ பகிர்ந்ததால் சர்ச்சை இருந்தது. எப்படி இது நடக்கிற காரியம்?
அவங்கள விட மாட்டாங்க, அடிப்பண்ணு நினைக்கிறாங்க. இப்போ
ஐந்து ஆண்டுகளின் பின் சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கான கதவை திறந்தது வடகொரியா.
ம்.
அப்போ பயண கைதிகளின் உடல்களை ஒப்படைத்தது கமாஸ். ஐயோ சுட்டு போட்டாங்களே. ஆ காசா பகுதியில் போர் நிறுத்தத்தில் நிறுத்தத்தின் முதற்கட்ட முடிவுக்கு வர உள்ள நிலையில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுவித்ததற்கு ஈடாக நான்கு பயண கைதிகளின் உடல்களை நேற்று வியாழக்கிழமை அதிகாலை செஞ்சிலுவை சங்கத்திடம் கமாஸ் ஒப்படைத்தது.
ம்.
கமாஸ் பயண கைதிகளின் உடல்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்ததை இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். ஒப்படைக்கப்பட்ட உடல்களை அடையாளம் காணும் செயல்முறை தொடங்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்தது. பாதிச்சுக்கிறாது எப்படியே என்ன சொல்கிறாங்க.
மாறி மாறி சுடுறாங்க, கொல்றாங்க என்ன.
என்னடா அப்போ உயிரை என்னென்று நேற்று கொண்டு இருக்கிறாங்க, ஒன்றும் விளங்கிடா. சம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்த கிளிநொச்சி மாவட்ட செயலகாணி. சு இழப்பீட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் பாரபட்சம், விவசாயிகள் கவலை. மகளிர் விவகார அமைச்சு வவுனியாவுக்கு விஜயம்.
இந்த அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வண்டி தானே என்ன?
என்ன
ஆ
ம் எல்லாரும் உடற்பயிற்சி குறைவுதான்.
வண்டியோட நிற்கிறாங்களே என்ன?
போலி விளம்பரங்களால் ஏமாற வேண்டாம். தொழில் அமைச்சு நிலையான வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி சமூக ஊடகங்களில் பகிரப்படும் விளம்பரங்களை பொய் விளம்பரங்களை நம்பாதேங்கன்னு தெரியுது.
ம் கவனம்.
எகிப்து தூதுவர் ஜனாதிபதி சந்திப்பு. பார்த்தீங்கன்னா முழு நாடும் வந்துட்டு இஞ்சான் இஞ்சான் நிற்கணுமோடா எல்லாரும் எல்லாம் வந்து நிற்கிறானோ.
வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் நிற்கிறாங்க.
என்ன இலங்கை என்ன பிச்சு பிச்சு கொண்டு போகிறாங்களோ, இல்லை பிச்சு பிச்சு எல்லாம் சேர்த்து தர போகிறாங்களோ, ஒன்றும் இலங்கை.
விளங்குது இல்லை.
காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள பசுமை ஐதரசன் ஒரு தீர்வாகுமா? இது பசுமை புரட்சியா?
ம்
அது கிடக்கட்டும். விளையாட்டுச் செய்திகள். ஆப்கான் திரில் வெற்றி, வெளியேறியது இங்கிலாந்து அணி. ஆசி சுழற்பந்து வீச்சாளர் மேத்யூக்கு பந்து வீச அனுமதி. கொஞ்சம் நாள் அனுமதி இல்லை இந்த என்ன. சென்னை வந்த டோனி சேப்பாக்கத்தில் இரு ஆட்டங்கள். சென்னை வந்துகிறார்.
ம்
ஸோ மழையால் கைவிடப்பட்ட பாகிஸ்தான் பங்களாதேஷ் போட்டி. இஞ்சி பாதுகாப்பு டோனிக்கு.
டோனி பாதுகாப்பு ஒரு பக்கம், மற்றது ஆள் ஸ்மார்ட்டை பார்த்தீங்களா?
உட்டம் என்ன உட்டம் பண்ணாலும் சிவா என்ன. இந்தியன் பிரீமியர் லீக்கின் பதினெட்டாவது சீசன் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பம் உள்ளது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது முதல் இரு ஆட்டங்களில் Mumbai Indians Royal Challengers Bengaluru அணியுடன் சேப்பாக்கத்தில் மோதுகிறது. அதுக்கு தான் வந்திருக்கிறார்.
ம்
என்ன ஒன்பது மாதங்களில் முன்னாள் சபாநாயகர் வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். ஒன்பது மாதங்களில் முன்னாள் சபாநாயகர் வாகனங்களை
ஒன்பது ஒன்பது வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார்.
ஒன்பது மாதங்களில் ஒன்பது வாகனங்களை பயன்படுத்த தான் பெருசாக போட்டுக்கிறான்.
ம்
ஆ எரிபொருளுக்கு மாத்திரம் ரூபா முப்பத்தி மூன்று லட்சம் சிலவு. சபையில் வெளிக்கொணர்ந்தார் பிர பிமல் ரத்நாயக்க முன்னாள் சபாநாயகர். அது சாதனை என்னடா அவங்களெல்லாம் பற்றி ஒரு கிண்ண சாதனையில் போடலாம் என்ன.
அட முக மஹிந்த யாப்பா அபேவர்த்தன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆ
ஓ முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் மட்டும் ஒன்பது வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். அப்போ ஒம்ப ஒரு மாதத்துக்கு ஒரு வாகனம்.
முப்பத்தி மூணு லட்சத்துக்கு அடிச்சிருக்காரு பெட்ரோல்.
நாங்கள் பதினஞ்சு இருபது வயசு ஒரு விதமான தான் விட்றோம். என்ன பதினஞ்சு வயசு செஞ்சிருந்தாலும் cycle motor cycle அதுதான் சொல்கிறோம்.
வாகனம் அங்கே cycle motor cycle
அது மாதிரி அதுதான் எங்களுக்கு பிக்கப். ம் இங்கே பார்த்தீங்க புதுக்குடியிருப்பில் ஆனந்தபுரத்தில் கசிப்புடன் ஒருவர் கைதாகி மறியல். ஆனந்தபுரத்தை பார்த்தியோ, ஆனந்தபுரத்தை நிலையே. புதிய அரசியல் கட்சிகளை இன்று முதல் பதிவு செய்யலாம். தேர்தல் துணை ஆணைக்குழு தெரிவிப்பு.
நடக்க போகுது எலெக்ஷனா?
அதிரோ இது இவர் டாக்டர் அர்ஜுனாவெல்லாம் சேர்ந்து நிப்பமுண்டெல்லாம் கேட்டவி அமைச்சு.
ஆ
அப்போ அவர் சொன்னார், சேர்ந்து நிப்பம் பண்ண பிரச்சனை இல்லை, நான் வாரணுன்னு. ஆனால் கொள்கையெல்லாம் உண்டாயிருக்கணும், இந்த அரசியல் கொள்கைகள் உண்டாயிருக்கணும். இப்போ மாறிக்கிறீ அதுக்கு வந்து இப்போ இந்த நான் கொண்டு வரக்க நீங்கள் கொண்டு வர பிரச்சனை இல்லை என்ன. அதையும் பார்க்க அந்த அதான் தனி கொடுத்தேனும் கரைச்சல் உலாங்கடக்கு எனக்கும் பார்க்க இது பிணப்பட்டு இப்போ இந்த வில்லங்கப்பட்டு அதுக்கு என் பிரிவு வந்து என்ன என்ன கரைச்சல் உலாங்கடக்கு எங்களுக்கு வந்து அது தந்திரங்கள் விளங்கையிலே ஏதோ யோசிச்சு செய்யட்டும் எல்லாரும்.
போய் எல்லாத்துக்கும் பின்ன போடாமல்.
அர்ஜுன மகேந்திரனை நாடு கடத்த முடியாது, சிங்கப்பூர் தெரிவிப்பு. நாங்கள் சொன்னப்புறம் இவர் சொல்றார் ஐயா. ம் பிமல் ஹக்கீமிடையே கடும் வாதம் பிரதிவாதங்கள்.
தோ தோல்வியுற்ற நாடான பாகிஸ்தானின் அறிவுரை யாருக்கும் தேவையில்லை. ஐநாவில் சினந்த இந்திய எடே தோல்விட்டு மட்டும் இந்த என்ன எங்களை சொல்லுவாங்க, நீ பெரிய திறமட்டை எனக்கு சொல்ல வரேன் சொல்கிறது இல்லை. நீ நீ குளிச்ச நீ என்ன குளிச்சேன்னு கேட்குறேன். இந்த மாதிரி தோல்வியுற்ற நாடான பாகிஸ்தானில் அறிவுரை யாருக்கு தேவையில்லை.
இவங்களுக்கெல்லாம் சண்டை, இவங்கள்ட்ட சண்டையில் என்ன முடிகிற மாதிரி இல்லை என்ன
இவங்கள் ஒரு தினம் ஒற்று தினம் திருத்த அடே ஊருக்குள்ளே சும்மா ஊருக்குள்ளே உறவுக்கோ வீட்டுக்குள்ளேயே சண்டை தான் இப்போ எல்லாம் பிரச்சனை. இது அழு அழிவு வாங்கிட்டு இருந்தா கண்டியோ ஒன்றும் நடக்காது.
சமாதானம் ஒன்று ஒன்றையும் காணல.
உலகம் அழியுது, அவ்வளோதான். <laughs> உலக அழிவு.
ஆரம்பம்
ஓ அங்களுடைய அம்மா சொல்லுவா, தம்பி கலியுகம் பிறந்துட்டான், கலியுகம் பிறந்துட்டால் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குமா. அப்படித்தான் பிரச்சனைகள் வீட்டு நாடு எல்லாம் பிரச்சனை தான். கரை ஒதுங்கிய என்னடா டூம்ஸ் டே மீன் பேரழிவின் அறிகுறியா? என்னடா இது,
இது இப்போ கரை ஒதுங்காத போல இப்போ
இது என்ன பாய்க்கு வச்சிருக்கிறா? மெக்சிகோ கடற்கரையில் அரிய வகை மீனான டூம்ஸ் டே மீன்கள் கரை ஒதுங்கியுள்ளமை மக்களிடையே பெரும் பயத்தை. ஏனடா இந்த சுனாமி என்றாலும் கரை ஒதுங்குறது இல்லை, அப்படி ஒன்று பயப்படுது.
ஆக கடலில் கடலில் இருக்கிற மீன்கள் போடாது.
ஓ பயமாட.
மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு?
ஓ அது என்னடா வடிவில்லையேன்னு பாம்பு மாதிரி.
ம்
இராணுவ பட்ஜெட்டை பாதியாக குறைக்கலாம்.
ம்
ட்ரம்பின் பரிந்துரையில் இணைய விரும்பாத சீனா. அங்கேயும் பிரச்சனை. இராணுவத்துக்கும் கூட எங்களுடைய ஆக்களும் நடுக தான் சொல்கிறேன், நடுக கூட ஒதுக்குறியல் கூட ஒதுக்குறியல் என்று இவரும் சொன்னவர் இவரும் பேர் கூட தான் ஒதுக்கி வச்சுக்கிறார். என்னடா பிள்ளைங்க என்னடா என்னத்துக்காக செய்கிறேன்டா? ஒதுக்குறாங்களுக்கு தான் தெரியும் என்ன ஏன் ஒதுக்குறாண்டு. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஜனாதிபதி அனுருடன் கலந்துரையாடல். எப்படி இவங்க அங்கே விட்டாங்களா இல்லை இது மொத்தமாக நடக்குதோ? ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினருக்கு இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. வைத்தியர்கள் சம்பளம் மற்ற இது அது வேறு விஷயம். நான் பார்த்தா யாழ்ப்பாணமாக ம் பொதுவாக பொதுவாக இலங்கையின் துறைமுகங்களை அண்மித்த முதலீடுகளுக்கு தயார் ஜனாதிபதியுடன் நெதர்லாந்து தூ இப்போ எத்தனை தூதுவர்கள் சந்திச்சு என்று வாசிக்கிறவர் பேப்பரில் ஒவ்வொரு பக்கத்துலையும் ஒவ்வொரு தூதுவர் ஆகிறாங்கடாப்பா.
ம் இல்லை, யாழ்ப்பாண விஷயங்கள் எல்லாம் பொதுவானது. பொது கிடக்குது.
என்ன கரைச்சல் இது? இதுதான் எல்லாம் வீட்டிலே நல்லாக்கள் இருந்தால் தானே வீட்டுக்கு போவாங்களா யாருமே இந்த முத்தத்துக்கு. இல்லாட்டி உவன்கிட்ட போய் சும்மா அங்கே போய் பிச்சை எடுக்கலாம் இதெல்லாம் பாருங்களோ பாத்தியே முகமலர்ச்சியுடன் மலவர் இருக்கிறார்.
சரி வராதுண்டு.
சரி, நாங்கள் செய்திகள் முடிவந்தது இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன நான் எங்கே ஆசிரியர் நிலையத்துக்கு போகணும் என்ன?
நன்றி, வணக்கம். ம்.
நன்றி, வணக்கம்.